நாம் உருவத்தை கண்டு வழிபட வேண்டும். முதல்ல மனம் ஒரு நிலைமையில் நிற்க சக்தி அற்றவர்களாயினாலே இந்த உருவத்தை பார் என்பதற்காகத்தான் ஆலயத்திலே மூர்த்திகளை அமைத்து விட்டு அதை கண்டு கொண்டு மனம் உருவப்படுத்த வேண்டும். அதனுடைய பெயரை சொல்லி நாமோச்சாரணம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தோமேயானால் அதுக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய உருவத்திலிருந்து ஒரு அறிவு வடிவமாகவே நமக்கு அருள் அனுகிரகம் கிடைக்கும். சாகார உருவமான ஈஸ்வரனுடைய வடிவத்திலிருந்து நிராகார வடிவமான ஒரு சைதன்ய அருள் கிடைக்கும் என்பது உறுதி. ஆகவே மந்திர ஜபமானது அந்த சாகார உருவமாக கூடிய ராமகிருஷ்ணாதி உருவங்களை ஜபம் பண்ணினால் அதுக்கு சைத்தன்யமாக இருக்கக்கூடிய பேரருடைய வடிவம் இருக்கு என்பது உறுதி வைத்தவர்களுக்கு அது அந்தர்யாமியாக தரிசனம் கிடைக்கும். மூர்த்திக்கு அடுத்தபடி தீர்த்த ஸ்நானம் வேண்டும். புனிதமான தீர்த்தத்திலே நம்ம உடல் முழுகினா உள்ளத்தை பரிசுத்தமாக இருந்து உள்ளத்துக்குள்ளே இருக்க பேருடையாக இருக்கக்கூடிய இன்பத்தை காணலாம். மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் முறையாக தொடங்கினார்க்கு வார்த்தை சொல்ல ஒரு சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமான மொழி. அந்த மூர்த்தியை வழிபட வேண்டும், தீர்த்தம் வழிபட வேண்டும். அந்த ஸ்தலங்கள் இருக்க முக்கியமாக முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஸ்தலங்களும் அந்த தீர்த்தங்களும் எல்லாம் நாம் அனுஷ்டிக்க வேண்டும். இப்படிதான் சிறுக சிறுக ஒவ்வொரு விஷயத்திலும் தெய்வீகமாக ஈடுபட்டு கொண்டு மனக்கர்மசமாக கூடிய அழுக்கு ஒழிந்து போக வேண்டும். நாம் உருவத்தை கண்டு வழிபட வேண்டும். முதல்ல மனம் ஒரு நிலைமையில் நிற்க சக்தி அற்றவர்களாயினாலே இந்த உருவத்தை பார் என்பதற்காகத்தான் ஆலயத்திலே மூர்த்திகளை அமைத்து விட்டு அதை கண்டு கொண்டு மனம் உருவப்படுத்த வேண்டும். அதனுடைய பெயரை சொல்லி நாமோச்சாரணம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தோமேயானால் அதுக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய உருவத்திலிருந்து ஒரு அறிவு வடிவமாகவே நமக்கு அருள் அனுகிரகம் கிடைக்கும். சாகார உருவமான ஈஸ்வரனுடைய வடிவத்திலிருந்து நிராகார வடிவமான ஒரு சைதன்ய அருள் கிடைக்கும் என்பது உறுதி. ஆகவே மந்திர ஜபமானது அந்த சாகார உருவமாக கூடிய ராமகிருஷ்ணாதி உருவங்களை ஜபம் பண்ணினால் அதுக்கு சைத்தன்யமாக இருக்கக்கூடிய பேரருடைய வடிவம் இருக்கு என்பது உறுதி வைத்தவர்களுக்கு அது அந்தர்யாமியாக தரிசனம் கிடைக்கும். மூர்த்திக்கு அடுத்தபடி தீர்த்த ஸ்நானம் வேண்டும். புனிதமான தீர்த்தத்திலே நம்ம உடல் முழுகினா உள்ளத்தை பரிசுத்தமாக இருந்து உள்ளத்துக்குள்ளே இருக்க பேருடையாக இருக்கக்கூடிய இன்பத்தை காணலாம். மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் முறையாக தொடங்கினார்க்கு வார்த்தை சொல்ல ஒரு சத்குருவும் வாய்க்கும் பதாகரமே என்று தாயுமான மொழி. அந்த மூர்த்தியை வழிபட வேண்டும், தீர்த்தம் விழ வேண்டும். அந்த ஸ்தலங்கள் இருக்க முக்கியமாக முன்னோர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தெய்வீகத்தன்மை வாய்ந்த ஸ்தலங்களும் அந்த தீர்த்தங்களும் எல்லாம் நாம் அனுஷ்டிக்க வேண்டும். இப்படிதான் சிறுக சிறுக ஒவ்வொரு விஷயத்திலும் தெய்வீகமாக ஈடுபட்டு கொண்டு மனக்கர்மசமாக கூடிய அழுக்கு ஒழிந்து போக வேண்டும்.
ஒரு குரு பக்தியோடு கூட இந்த ஞானானந்த தீபம் இந்த லோகத்துல உலகம் பூராக பிரகாசப்படுத்தணும். அவர் வாழ்க்கை பூரா இருந்த நிலை ஞானம் பக்தி. ஞானம் ஸ்வரூப நிலையில இருப்பார், பிறருக்கு பக்திய போதிப்பார், பஜனானந்தத்துல மக்னமாக இருப்பார். பிறருக்கு போதிக்கிறதுக்காக பக்திங்கிறது ஒரு நடிப்போ லீலையோ இல்லை. சமாதி ஸ்திதியில இருந்தா கூட பஜனைனா ஓடி வந்துருவர். பல தடவை நாங்கள் பார்த்திருக்கோம். எப்பேற்பட்ட பெரிய மனுஷன் வந்தாலும் ஆனால் ராத்திரி தரிசனம் கிடையாது தபோவனத்துல வழக்கம். ஆனால் ராத்திரி பூரா பஜனை பண்ணணும் என்று யாராவது பாகவதாள் வந்தா நம்ம சுவாமிகள் விசிராந்திக்கு போகவே மாட்டார். பஜனை பண்ற பாகவதாளோட கூட தானும் கூட பிரதட்சணம் பண்ணி சுத்தி அந்த பஜனத்தை அனுபவிப்பார். அப்ப பார்த்தா பரமஹம்ச பாகவத அப்படிங்கிறோம். மோன நிலையில உட்கார்ந்து இருந்தா சுவாமிகளை பரமஹம்சர் மாதிரி இருக்கும், பஜனையில உட்கார்ந்து இருந்தா பாகவதர் மாதிரி இருக்கும். சர்வ பஜன சம்பிரதாயமும் அவருக்கு தெரியும். இன்னத்துக்கு அப்புறம் இப்படி பாடு, அது ஏன் அப்படி பாடினேன் என்று கூட சொல்லுவர். அது பாகவதாளுக்கு தூக்கி வாரி போடும். எல்லா கீர்த்தனங்களும் அவருக்கு தெரியும், எல்லாத்தையும் அனுபவிப்பார். எல்லாம் தபோவனத்துல அவ்வளவும் காலையிலேந்து ஆரம்பிச்சு பஜன சம்பிரதாயப்படியே சர்வமும் நடக்கும். இப்படி இருந்து கொண்டிருக்கிறமாக.
மந்தஸ்மித முகாம்போஜம் மகனீய குணார்ணவம் மந்தஸ்மித முகாம்போஜம் மகனீய குணார்ணவம் மதுராபாஷிணம் சாந்தோ சர்வபூததயாபரம் பக்தவாத்சல்ய ஜலதிம் பரமானந்த விக்கிரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மல ஞான சித்தயே.
ஞானானந்தம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி பிரபன்னோஸ்மி நிர்மல ஞான சித்தயே. ஞானானந்த குரும் பஜே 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 ஞானானந்த குரும் பஜே. சேனாபதி சேனாபதி பிரதிஸ்வரூபம் சேனாபதி பிரதிஸ்வரூபம் சேனாபதி பிரதிஸ்வரூபம் சேனாபதி பிரதிஸ்வரூபம் சேனாபதி பிரதிஸ்வரூபம் சேனாபதி சேனாபதி பிரதிஸ்வரூபம் சேனாபதி பிரதிஸ்வரூபம் தேஜோ மங்கள ரூபம் நித்யம் தினகர கோட்டி பிரகாசம் சத்யம். தேஜோ மங்கள ரூபம் நித்யம் தினகர கோட்டி பிரகாசம் சத்யம்.
ஞானானந்த குரும் பஜே ஞானானந்த குரும் பஜே ஞானானந்த. காஷாய வஸ்திரேண பூஷிதம் காஷாய வஸ்திரேண பூஷிதம் காஷாய வஸ்திரேண பூஷிதம் கமண்டல ஹஸ்தேன தோஷிதம் காஷாய வஸ்திரேண பூஷிதம் கமண்டல ஹஸ்தேன தோஷிதம் ஆஷாபாஷ ஆஷாபாஷ விநாசகரம் துல்லியம் ஆஷாபாஷ விநாசகரம் துல்லியம் ஆஷா பாஷ விநாசகரம் துல்லியம் ஆஷா பாஷ விநாசகரம் துல்லியம் ஆஷா பாஷ விநாசகரம் துல்லியம் ஹரிதாசேன பூஜித தத்துவமரிஷட்வர்கஜேதார சத்வம் ஹரிதாசேன பூஜித தத்துவமரிஷட்வர்கஜேதார சத்வம் ஞானானந்த குரும் பஜே ஞானானந்த குரு பஜே ஞானானந்த குரு பஜே. சத்குருநாத ஞானானந்த சத்குருநாத ஞானானந்த சரணம் சரணம் குருதேவா சரணம் சரணம் குருதேவா சத்குருநாத ஞானானந்த சரணம் சரணம் குருதேவா. சத்குருநாத ஞானானந்தா, சத்குருநாத ஞானானந்தா, சரணம் சரணம் குருதேவா. சத்குருநாத ஞானானந்தா, சரணம் சரணம் குருதேவா. சரணம் சரணம் குருதேவா. சரணம் சரணம் குருதேவா. சரணம் சரணம் குருதேவா. ஜெய சத்குரு ஞானானந்த மூர்த்திக்கு.
வனமளாவும் மாமரமே என்னை வாவென்றழைக்கும் தபோவனமே. வனமளாவும் மாமரமே என்னை வாவென்றழைக்கும் தபோவனமே. குருநாதனின் நாமம் ஞானானந்தமே, அங்கே நாட்டம் கொண்டால் பேரானந்தமே. குருநாதனின் நாமம் ஞானானந்தமே, அங்கே நாட்டம் கொண்டால் பேரானந்தமே. தேனூரும் பெண்ணை யாரோரமே எங்கள் தேவன் இருக்கும் தபோவனமே. தேனூரும் பெண்ணை யாரோரமே எங்கள் தேவன் இருக்கும் தபோவனமே. திருக்கோவிலூர் குடிகொண்ட கோபாலனே அங்கே காவி உடை கொண்டு வந்துள்ளனே. பழனி திருச்செந்தூர் போக வேண்டாம், பழனி திருச்செந்தூர் போக வேண்டாம், அங்கே பன்னிரு கையனை தேட வேண்டாம். பழனி திருச்செந்தூர் போக வேண்டாம், அங்கே பன்னிரு கையனை தேட வேண்டாம். நம் பக்கம் அமர்ந்திருக்கும் ஞானானந்தனே பன்னிரு கையனே சந்தேகம் வேண்டாம்.
சங்கர பீட்டத்தில் வந்தவராம் அவர் சாதுக்கள் சங்கத்தில் பெரியவராம். சங்கர பீட்டத்தில் வந்தவராம் அவர் சாதுக்கள் சங்கத்தில் பெரியவராம். நம் சங்கடங்கள் நீங்க வேண்டுவோம் என்றே சன்மார்க்க போதனை செய்பவராம். கந்தனும் கண்ணனும் கந்தனும் கண்ணனும் கலந்து விட்டான், அங்கே கருணையில் வடிவமாய் தோன்றிவிட்டான். கந்தனும் கண்ணனும் கலந்து விட்டான், அங்கே கருணையில் வடிவமாய் தோன்றிவிட்டான். நமதண்ணல் ஞானானந்தன் ஆற்றல்களை ஹரிதாசனா செப்பிட ஆகிடுமோ. ஓம் குருநாதா ஓம் குருநாதா ஓம் குருநாதா ஜெய ஜெயநாதா. ஓம் குருநாதா ஓம் குருநாதா ஓம் குருநாதா ஜெய ஜெயநாதா. ஓம் குருநாதா ஓம் குருநாதா ஓம் குருநாதா ஜெய ஜெயநாதா. ஓம் குருநாத ஓம் குருநாத ஓம் குருநாத ஜெய ஜெயநாதா.